அப்புறம் பழனிசாமி, உன் பையன் என்னப்பா மம்டி தூக்கிட்டு காடு காடா வேலைக்கு போயிட்டு இருக்கிறா? எனக்கே பார்க்க பரிதாபமா இருக்கு. என் பையனாட்டும் உன் பையனை நீ படிக்க வைக்கலையா?
என்ன முருகேசு பண்றது? உங்க அப்பா ஊரையே கொள்ளையடிச்சு சம்பாரிச்சு வச்சிருக்கிறாரு, நீ படிக்க வைக்கிற. எங்க அப்பா அப்படி பண்ணலையே, அதனால காட்டு வேலைக்கு தாண்டி விட்டுட்டு இருக்கிற.
வீட்டுல சோத்துக்கே இல்லைனாலே இந்த லொல்லு மயிருக்கு மட்டும் உங்க வீட்டு குறைச்சலே இல்லப்பா. சரி விடு விடு. என் பையன் வெளிநாட்டுல இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிறா. நாளைக்கு இங்க வந்து கட்டடமெல்லாம் வேலை எடுத்து செஞ்சானா சித்தாள் வேலைக்கெல்லாம் ஆள் வேணுமல்ல. உன் பையனையும் வர சொல்ல சொல்லிடுற விடு. ஆஹ் கூலி போட்டு நல்லா கூலி கொடுக்க சொல்லிடல விடு. ஆஹ்
உன் பையனை எதுக்கு தம்பா படிக்க வைக்கிற? ஊருக்குள்ள ஓவரா பீத்திக்கிட்டு இருக்கிறியே.
என் பையனா? என் பையன் வெளிநாட்டுல இன்ஜினியரிங் படிக்கிறா. மாசம் ஒன்றரை லட்ச ரூபா அவனுக்கு செலவு பண்ணி படிக்க வச்சுட்டு இருக்கிற. இன்னார எந்த நாட்டுல எந்த மெத்தேட்ல எந்த டிஃபரண்ட்ல வீடு கட்டிட்டு இருக்கிறான்னு எனக்கே தெரியாது.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்ப நீங்க பார்த்த பதிவு சிரிக்க வேண்டிய பதிவு இல்லைங்க, கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய பதிவு. சில பெற்றோர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப பெருமை பேசுவாங்க. நானே நிறைய பக்கம் பார்த்திருக்கேன். என் பையனுக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம், ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம், மாசம் ஒன்னாம் தேதி ஆனா ஒரு லட்ச ரூபா அவ அக்கௌண்ட்டுக்கு வந்துரு, அப்படி வேலை பார்க்கறா, ஃபாரின்ல இருக்கிறா, அங்க இருக்கிறா. அதாவது கஷ்டப்படுறவங்க கிட்ட தன்னுடைய செல்வாக்கு பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் படிக்க முடியாம வேலைக்கு போய்கிட்டு காட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கிற பசங்க கிட்ட இந்த மாதிரி பெருமை பேசுற பெற்றோர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப நீங்க பார்த்த வீடியோ ஒரு உண்மை சம்பவங்க. இதை நான் முதல்லயே போடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஏன் போடல அப்படின்னா, பாதிக்கப்பட்டவர்கள் உயிரோடு இருக்கும்போது நம்ம அந்த சம்பவத்தை நம்ம போட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் பாதிக்கும் அப்படிங்கிறக்காக கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் இந்த சம்பவத்துல அந்த பெருமை பேசின தந்தை இருக்காரு பாத்தீங்களா, அவர் இறந்துட்டாரு. அதனால இந்த விஷயத்த உங்களுக்கு ஒரு அவேர்னஸா, அதாவது இன்னும் பெருமை பேசிட்டு இருக்கிற பெற்றோர்களுக்கெல்லாம் ஒரு அவேர்னஸா போடலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ நான் போட்டேன். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, இதே மாதிரிதான் பையனை வெளிநாட்டு அனுப்பி படிக்க வைக்கிறாரு தந்தை. கூட படிச்ச பையன் காட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கிறான். அவங்க அப்பாட்ட பாக்குறப்பல, ஏன்டா உன் பையன் காட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கிற, சரி விடு, என் மகன் வந்தோடனே சித்தாள் வேலைக்கெல்லாம் ஆள் வேணுமில்ல, உன் பையனை புடிச்சுக்கலாம், அவர் இன்ஜினியர் தான் படிக்க வச்சாரு. அப்படி பெருமை பேசிட்டு இருந்தவரு இந்த வீடியோல வர மாதிரி அந்த பையன் ஒரு பொண்ணுகிட்ட அடிக்ட் ஆகி ஒரு பொண்ணுகிட்ட காதல் வலையில விழுந்து அந்த பொண்ணோட குடும்பத்துக்கு ஒரு அடிமையாவே ஆயிட்டா. ஆனா எங்க அப்பா இங்க மாசான ஒன்றரை லட்ச ரூபாய் பணம் அனுப்புறாங்க, இவ வாங்கி படிக்கவும் இல்லை எதுவும் இல்லை, அந்த பொண்ணு குடும்பத்துக்கு ஒரு அடிமை மாதிரி, கொத்தடிமை மாதிரி. அந்த அவனோட ஒரே எய்ம் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும், அதுக்காக கொத்தடிமை மாதிரி ஆஹ் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கா. ஒரு கட்டத்துல இதெல்லாம் தெரிய வரும்போது அவங்க அப்பா என்ன நிலைமை ஆயிருப்பாரு, அவரோட மனசு என்ன நிலைமை ஆயிருக்கு. ஊருக்குள்ள கெத்தா வாழ்ந்துட்டு இருந்தவருக்கு நம்ம பையன் ஒரு பொண்ணுகிட்ட அடிமையாகி இன்னை வரைக்கும் அந்த பையன் எங்க இருக்கிறான்னு யாருக்குமே தெரியல. இருக்கிறானா இல்ல அந்த குடும்பம் சேர்ந்து அவங்கள கொன்றுச்சா எந்த விஷயம் தெரியல. இவங்க பையன் வருவா வருவான்னு உண்மை தெரிஞ்சு எப்படியாவது பையன் அனுப்பிச்சுட்டுவாங்க, வருவா வருவான்னு தெரிஞ்சு சாகிற வரைக்கும் பையன் செத்து பிதைக்கிறது கூட ஊர் மக்கள் தான் பேசுறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த மாதிரி பெருமை பேசணுங்க. அதனால தயவு செஞ்சு வெளிநாட்டுல படிக்க வைக்கிறீங்க பசங்களை அப்படின்னா அவங்க எல்லாம் உண்மையா இருந்தா படிக்கிறாங்களா இல்ல இந்த பையன் மாதிரி காதல் அப்படி இப்படின்னு வேற ஏதாவது ரூட்ல போய் தப்பான வழியில போய் மாட்டிக்கிட்டாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. அதை விட்டு போட்டு நீங்க என் பையன் படிக்கிறான்னு ஊருக்குள்ள பெருமை பேசிட்டு இருந்தீங்கன்னா இந்த பெற்றோருக்கு வந்த நிலைமை உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது வரக்கூடாது அப்படிங்கறக்காக இந்த வீடியோ பண்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு சமுதாயம் ஆகட்டும், சமூக வலைதளங்கள் ஆகட்டும், டிவி ஆகட்டும், பேப்பர் ஆகட்டும், எல்லாமே இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய வகையில தான் போடுறாங்க, வீடியோக்கள் போடுறாங்க, செய்திகளும் போடுறாங்க. அதை பார்க்கும்போது அந்த உணர்வு உணர்வுகளுக்கு, அதாவது ஹார்மோன்களுக்கு அடிமை ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த புத்தி வந்து சுத்தமா வேலை செய்யாதுங்க. அம்மா அப்பா எதிரியா தெரிவாங்க, அறிவுரை சொன்னா கசக்கு. ஆனா அந்த பொண்ணு மட்டும்தான் தேவதை, அந்த பையன் மட்டும்தான் அந்த பொண்ணுக்கு தேவதை. இப்படித்தான் இந்த காலம் போயிட்டு இருக்கு. அதனால ஆண் பிள்ளையாகட்டும் பெண் பிள்ளையாகட்டும் தயவு செஞ்சு ஒரு கண்ணு வச்சுக்கங்க, உங்களோட எதிர்காலம் வெட்டியா போயிரும். நன்றி.
A for Ambika, B for Bhanumathi, C for Chitra.